திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே பல மேற்கத்திய நாடுகள் ஒரே பாலின திருமணத்தை அங்கீகாரம் செய்து சட்ட மசோதாவாக நிறைவேற்றி வருகிறது, சமீபமாக அதிகரித்து வருகிறது. இப்படிப்பட்ட செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். உலகம் முழுவதிலும் சோதோம் கொமோரா பாவமானது அங்கீகரிக்கப்பட்டு வருகிறது. இது ஆண்டவருடைய கோபாக்கினியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தாய்லாந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் முதல் நாடாக இந்த பாவத்திற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது குறிப்பிடத்தக்க காரியம். ஜூன் மாதம் 18ஆம் தேதி பாராளுமன்றத்திலே ஒரே பாலின திருமணத்திற்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தை இந்த அரசு வழங்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்க காரியம். இதை குறித்த ஒரு செய்தி ஒன்றை வாசித்து நாம் இதற்காக ஜெபிக்க போகிறோம். சுமார் 20 ஆண்டுகளாக இதற்காக முயற்சி செய்த சூழ்நிலையில் தற்போது மேலவையின் முழு அங்கீகாரத்தோடு கூட இது சட்டமாக அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. 120 நாட்களிலே இது அமுலுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே சமூக ஆர்வலர்கள் இதற்கு பலர் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நேபாளம், தைவான் ஆகிய ஆசிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது நாடாக தாய்லாந்து ஒரே பாலின திருமணத்திற்கு அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது ஒரு வேதனையான காரியம். உலகம் முழுவதிலும் சோதோம் கொமோரா பாவமானது அங்கீகரிக்கப்பட்டு அதிநிமித்தமாக தேவனுடைய கோபாக்கினை தேசங்களுக்குள் ஊற்றப்படுவதற்கு இது காரணமாக இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட பாவம் அங்கீகரிக்கப்படாமல் இருக்க வரும் நாட்களிலே மற்ற நாடுகளிலும் இதே போன்ற ஒரு ஒப்புதல் வழங்கப்படாதிருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். தாய்லாந்திலும் இது மீண்டும் வாபஸ் பெறப்பட, தடை செய்யப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக விளங்குகிற இந்த நாட்டிலே இந்த பாவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பது சட்டப்பூர்வமாக என்பது இது தொடர்ந்து தேசத்திலே பல பாவமான காரியங்களை கொண்டு வருவதற்கும் இது காரணமாக அமையும் என்பது ஒரு வேதனையான காரியம். ஆகவே இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தென்கிழக்கு ஆசியாவின் முதல் நாடாக தாய்லாந்தில் வரலாற்று சிறப்புமிக்க திருமண சமத்துவ சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஜூன் 18ஆம் தேதி தாய்லாந்தின் செனட் அவையானது ஒரே பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கும் மசோதாவை ஒருமனதாக நிறைவேற்றி இருக்கிறது. இந்த வரலாற்று முடிவு தென்கிழக்கு ஆசியாவில் ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரிக்கும் முதல் நாடாக தாய்லாந்தை மாற்றியுள்ளது. இந்த சட்டம் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இதை குறித்த ஆர்வலர்கள் மற்றும் ஆதரவளிக்கும் அரசியல்வாதிகளால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுடைய உச்சகட்டம் என்று கூறப்படுகிறது. இதற்கு முன்னர் இதே போன்ற மசோதாக்களை நிறைவேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவை நாடாளுமன்றத்தை அடைவதற்கு முன்பே தடைப்படும். இந்த முறை மேலவையின் முழு ஆதரவுடன் சட்டம் அரச தலைமை ஒப்புதலுக்கு பிறகு நடைமுறைக்கு வரும். அதிகாரப்பூர்வ வெளியீட்டிற்கு பிறகு 120 நாட்களுக்குள் சட்டம் நடைமுறைக்கு வரும் என்று கூறப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவின் முதல் நாடாகவும் நேபாள் மற்றும் தைவான் ஆகிய நாடுகளுக்கு பிறகு ஆசியாவின் மூன்றாவது நாடாகவும் ஒரே பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கும் நாடாக தாய்லாந்து இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆகவே இதற்காக நாம் பாரத்தோடு இப்பொழுது நாம் இணைந்து ஜெபிக்கலாம். இப்படிப்பட்ட பாவம் உலக தேசங்களில் இனி அங்கீகரிக்கப்படக்கூடாது. ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற நாடுகளில் இது முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். எல்லாரும் நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்கனவே மேற்கித்திய தேசங்களிலே ஆண்டவரே அநேக தேசங்கள் இந்த ஒரே பாலின திருமணத்திற்கு அங்கீகாரம் வழங்கி அதை சட்டப்பூர்வமாக நிறைவேற்றி அது நிமித்தமாக உம்முடைய கோபாக்கினை ஒவ்வொரு தேசங்களிலும் ஊற்றப்பட்டு கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, தற்போது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் முதல் நாடாக தாய்லாந்து இந்த பாவத்தை அங்கீகரித்து ஒரே பாலின திருமணத்திற்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தை நாடாளுமன்றம் வழங்கியிருக்கிறது. ஆண்டவரே, இது முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிற தேசங்களிலும் அது தடை செய்யப்பட வேண்டும். ஆண்டவரே, சோதோம் கொமோரா பாவத்தினாலே அந்த பகுதி முழுவதிலும் ஆண்டவரே அழிக்கப்பட்டது. ஆண்டவரே தகப்பனே, அந்த பாவம் உலக தேசங்களில் அங்கீகரிக்கப்படாதிருக்க எங்களுடைய ஜனங்கள் ஆண்டவர் இந்த பாவத்திற்கு துணை போகாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அரசாங்கத்திலே தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் இதற்கு அங்கீகாரம் வழங்கக்கூடாது. நீதித்துறையிலே இதற்கு அங்கீகாரம் வழங்கப்படக்கூடாது. ஆண்டவரே, இந்த பாவம் முற்றிலும் தடை செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இது நிமித்தம் தேசங்களினுடைய கோபாக்கினை ஊற்றப்படாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம். தொடர்ந்து ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.